கடந்த 2 தினங்களாக நாட்டை உலுக்கி வரும் செய்தியாக இருப்பது delhi செங்கோட்டையில் கார் வெடிப்பு சம்பவம் தான். இது தொடர்பாக இதுவரை 7 மருத்துவர்கள் கைது செய்துள்ளனர். delhi கார் குண்டுவெடிப்பு காரணமாக சதிகாரர்கள் தப்பிவிட முடியாது என பாரத பிரதமர் நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு நம்பிக்கை கொடுத்துள்ளார். இந்நிலையில்தான் delhi சம்பவம் எப்போது திட்டமிடப்பட்டது என்பது குறித்த பரபரப்பான தகவல் வெளியாகியுள்ளது. காஷ்மீர் பஹல்காம் தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கையை india துவங்கியது. பாகிஸ்தானுக்கு பதிலடி india தரப்பில் கொடுக்கப்பட்டது. இந்நிலையில் அதற்கு பழி தீர்க்கும் விதமாக ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பு இந்த தாக்குதலை நடத்தியிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இந்நிலையில் இந்த தாக்குதலுக்கு சதித்திட்டம் தீட்டியவர்கள் அனைவரும் நன்கு படித்த மருத்துவர்கள் என தெரிய வந்துள்ளது. படித்தவர்கள் பயங்கரவாத செயலில் ஈடுபட்டால் தெரியாது என்பதே இவர்கள் தொடர்ச்சியாக இந்தியாவில் திட்டம் தீட்டியுள்ளதாக தெரிகிறது. பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு அவர்களை மூளைச்சலவை செய்திருப்பதும் அம்பலமாகியுள்ளது. இதுவரை 6 கொடூர மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதுவரை புல்வாமாவை சேர்ந்த கனி, லக்னோவை சேர்ந்த ஷரீன் சையத் மற்றும் ஜம்மு காஷ்மீரின் குல்காமை சேர்ந்த அத்தில், புல்வாமாவை சேர்ந்த உமர் நபி, தெலுங்கானாவின் ஹைதராபாத்தை சேர்ந்த அகமது மொஹியுதீன், ஸ்ரீநகரில் செயல்பட்டு வரும் மகாராஷ்டிரா ஹரிசிங் மருத்துவமனைகள் பணியாற்றி வந்த மருத்துவர் தஜமுல் உள்ளிட்ட 7 பேரை தற்பொழுது வரை கைது செய்யப்பட்டனர். இதில் ஒரு பெண் மருத்துவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 2 தினங்களுக்கு முன்னதாக ஹரியானா அருகே மருத்துவர் அடில் அகமது சந்தேகத்தின் பெயரில் கைது செய்யப்பட்டு அவரது வீட்டில் சோதனை செய்யப்பட்ட பொழுதுதான் ஏராளமான ஆயுதம் மற்றும் வெடிபொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டதை அடுத்து குண்டுவெடிப்பு சம்பவம் நடைபெற்றது. இதில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் புல்வாமாவை சேர்ந்த முஸ்மில் இடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். முஸ்மிலிடம் விசாரணை நடத்தப்பட்டு அவரது தொலைபேசியை போலீசார் ஆய்வு செய்தனர். விசாரணையின் பொழுது அடுத்த ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி தாக்குதல் திட்டம் இருப்பதாகவும் அதன் ஒரு பகுதியாக செங்கோட்டையை சுற்றியுள்ள பகுதியை நோட்டமிட்டு வந்ததாக கூறினார். தீபாவளிக்கு மக்கள் நெரிசலான இடத்தில் தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருந்ததாகவும் ஆனால் அதை செயல்படுத்த முடியவில்லை என்றும் முஸ்மில் போலீசாரிடம் கூறியதாக வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்த சம்பவத்தின் மூலம் பெரிய இழப்பு india தடுத்துள்ளது என்றும் தீவிரவாத செயல்களை இந்தியாவில் தடுக்க பாதுகாப்பு முறைகளை அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. delhi சம்பவத்திற்கு 48 மணி நேரத்திற்குள் முதற்கட்ட இழப்பீடு தொகை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. மேலும் காயமடைந்தவர்களுக்கு இலவச மருத்துவம், மறுவாழ்வு உதவி தேவைப்பட்டால் வேலைவாய்ப்பு உத்தரவாதமும் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இழப்பீடு மட்டுமல்ல, குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்துவதும் எங்கள் முன்னுரிமை என்று முதலமைச்சர் ரேகா குப்தா தெரிவித்துள்ளார்.